கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, நம் நிமித்தம் பிறருக்கு நஷ்டம் உண்டாகக்கூடாது. யாத்ராகமம் 22ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து 15வது வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வித காரியங்கள் இருக்கு. ஒருத்தன் திருடினா என்ன ஆகும், இல்லைன்னா ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட ஒரு பொருளை பத்திரமா வைக்க சொல்லி அதை நம்ம தொலைச்சா என்ன பண்ணணும், இல்லை நம்ம ஒருத்தங்க கிட்ட கடனாக வாங்கின பொருளை வந்து நம்ம சேதப்படுத்தினா என்ன பண்ணணும், இப்படி ஒவ்வொரு காரியங்களும் குறித்தும் கர்த்தர் என்ன பண்ணார்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போதித்தார் என்ன பண்ணணும்ன்ட்டு. அப்போ என்னன்னா, ஒருத்தர் நிமித்தம் இன்னொருத்தருக்கு நஷ்டம் உண்டாகக்கூடாது. இல்லை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய இது அதான். அப்போ இன்னைக்கு நம் நிமித்தம் மற்றவங்களுக்கு நஷ்டம் உண்டாயிருக்கான்னு பாருங்க. அப்படி உண்டாயிருச்சுன்னா அந்த நஷ்டத்துக்கு இதை நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அதுதான். அதனால முடிந்த அளவு நம் நிமித்தம் யாரும் கஷ்டமும் படக்கூடாது, நஷ்டமும் படக்கூடாது. அப்படி வாழும் போது நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், தேவநாமம் மகிமைப்படும். இதுவே இன்றைய நற்செய்தி. முடிந்தாகட்டும்.